வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பூக்களின் விலை மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் லட்சுமணனிடம் கேட்டு பெறலாம். லட்சுமணன், வணக்கம். வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி பூக்களின் விலை எவ்வாறாக இருக்கிறது, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. வைகுண்ட ஏகாதசி நாளை முன்னிட்டு பூக்களின் விலையானது மூன்று மடங்காக உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மல்லிகை பூ கடந்த வாரம் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இந்த நிலையில் இந்த விழாவை முன்னிட்டு இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து மூன்றாயிரம் ரூபாய்க்காக விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், சம்மங்கி பூ ஐம்பது ரூபாய் அதிகரித்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், பன்னீர் ரோஸ் எழுபது ரூபாய் அதிகரித்து நூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், அரளிப்பூ இருநூத்தி ஐம்பது ரூபாய் அதிகரித்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், கனகாபுரம் பூ எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், சாமந்தி பூ ஐம்பது ரூபாய் அதிகரித்து நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், குண்டுமல்லி இருநூறு ரூபாய் அதிகரித்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், சாக்லேட் ரோஸ் ஐம்பது ரூபாய் அதிகரித்து நூத்தி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், கனகாபுரம் பூ எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், பன்னீர் ரோஸ் எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் குறிப்பாக அந்த பூக்களின் விலையானது மட்டும் இருபது ரூபாய் அதிகரித்து நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், மொத்த பூக்களின் விலையானது தற்போது மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக பார்த்தோம்னா இந்த மல்லி, கனகாம்பரம் போன்ற இந்த மூன்று பூக்களின் விலையானது மட்டும் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கானது ஒவ்வொரு பூக்களின் விலையானது அதிகரித்துள்ளது. இந்த வைகுண்டி ஏகாதசி திருநாளை முன்னிட்டு பூக்களின் விலையானது மூன்று மடங்காக அதிகரித்துள்ளதாகவும், தற்போது கடந்த மூன்று ஒரு மாதங்களாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்வது பூக்களின் வரத்து மிகவும் குறைந்துள்ளதாகவும், மேலும் இந்த கோயம்பேடு பகுதிகளுக்கு ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய பூக்களின் வரத்தானது மிகவும் குறைந்துள்ளதாகவும் இந்த பூக்களின் விலையானது அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த திருநாளை முன்னிட்டு பூக்களின் விலையானது மூன்று மடங்காக உயர்ந்ததால் விலையானது குறைந்து அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகளின் விற்பனையானது அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் மிகவும் மகிழ்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.